இந்த வீடு அவ்வளோ கேவலமாக்குதா? அவ கேவலமாக்குது, பெருமாக்குது இந்த வீடு.
அப்புறமா பண்றேன், கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு பண்ணேன்.
நேத்து
எங்களுக்கு எங்க பேர் ராதா. இவரு நீங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பாஸ்கர்.
இந்த சாக்கல்லே தான் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு எத்தனையோ பேர் வந்து இதை பார்த்துட்டு போய் கூட எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரல. எங்களுக்கு இந்த சாக்கடைக்கு ஒரு விடிவு காலம் பண்ணி கொடுங்க. இந்த 16 வருஷமா நாங்க இப்படிதான் இருக்கிறோம், இந்த சாக்கல தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து
இதனால பக்கத்தில் ஸ்கூல் இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நோய் வாய்ப்பு அதிகமாக உருவாகுது. ஜிஎஸ்ல அட்மிட் ஆகுறாங்க. போயிட்டு இங்கே வந்து நடவடிக்கை யாரும் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கல. எங்களுக்கு இந்த நடவடிக்கை எடுத்து கிளியர் பண்ணி நிரந்தரமாக எங்களுக்கு ஒதுக்கிட்ட தீர்வு கொடுங்க, எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுங்க.
நிரந்தரமான தீர்வு கொடுங்க.
இதுங்களை எங்களால் குத்துணை இருக்க முடியல, இங்கே சும்மா உட்கார முடியல.
எங்களுக்கு பாருங்க, இந்த சாக்கல்ல பாருங்க.
எங்களால் சும்மா இந்த சும்மா வாசனையில் நாங்கள் உட்கார முடியல, உட்காந்து சாப்பிட முடியல.
நாங்க எத்தனை நாளைக்கு நாங்க போராடினு எத்தனை நாளைக்கு இந்த இதுல இருக்கிறது? கலெக்டர் ஆபீஸ்ல போய் மனு கொடுத்தோம், கிராம சபையில மனு கொடுத்தோம். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அடுத்த ஸ்டெப் நாங்க போய் இந்த சாக்கடைக்கு வழி இல்லைன்னு நாங்க ஒரு சாலை மறியல் பண்ணுவோம். இது தயவு செஞ்சு பார்த்து இதுக்கு ஒரு வழி காட்டுங்க, தீர்வு கொடுங்க எங்களுக்கு. இந்த தெருவில் இருக்கிற பசங்க பூரா போய் எல்லாம் டெங்கு காய்ச்சல் வந்து எல்லாம் எந்த காய்ச்சல் வந்து எல்லாம் அட்மிட் ஆகி படுத்துன்னு ஸ்கூல் போற பசங்க எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் காயலாம் கொசு. இந்த சாக்கடை பாருங்க நீங்களே, மண்ணு கொட்டி எல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க. தண்ணி அதுவும் மீறி போயினுக்குது. இந்த தெரு பூரா வெறும் சாக்கடை நாத்தம், யாருமே வர்றதில்ல.
பெரியவங்க சின்னவங்க வீட்டுக்கு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு ஜுரம், காய்ச்சல், சளி.
பெரியவங்க சின்னவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி காயெல்லாம் வந்து நிக்குது. இதை பார்த்துட்டு கப்புனே போறாங்க தலைவருங்க இதுங்கெல்லாம். இந்த 10 வருஷமா நாங்களும் போராடி இருக்கிறோம்.
உங்களுடைய கோரிக்கை என்ன?
எங்களுடைய கோரிக்கை இதுதான் எங்களுக்கு முக்கியமான கோரிக்கை.
சாக்கடை தான் எங்களுக்கு.
சாக்கடை தான் எங்களுக்கு கோரிக்கை.
சாக்கடை கிளீன் பண்ணி விடுங்க.
அத ஒரு வழி பண்ணி
அதை ஒரு வழி பண்ணுங்க, தயவு செஞ்சு வழி பண்ணுங்க.
அது வழி பண்ணி விடணும். சாக்கடை தண்ணி போற மாதிரி எங்களுக்கு ஒரு வழி
அதுக்கு
நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் போய் தான் பாத்துன்னு.
பண்ணி விடணும்.
எங்களுக்கு முடியல. புழு ஏறி வருது, பாம்பு வருது, பல்லி வருது.
இந்த தெருவுக்கு யாரனா வந்தாவே மூக்கு இப்படி அடிச்சுன்னு போறாங்க. நாங்களும் கிராம சபை கூட்டத்துல மனு கொடுத்தோம், கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்தோம், தலைவர் கவுன்சிலர்.
என்ன பண்றது?